தங்கமயிலே, இந்தா மீன் வாங்கிட்டு வந்துருக்குற, சாப்பிடு.
மாமா. மீனா?
ஆ.
வேண்டாம் மாமா.
ஏன்?
எனக்கு வேண்டாம், சாப்பிட.
பைத்தியக்காரி, காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. மத்தியானம் தோசை, அப்புறம் எலுமிச்சங்காய் சோறு. இப்போ என்ன தம்பிக்கு பால் கொடுக்குறக்கு? கருவாடு மூஞ்சி வச்சு கருவாடும் இப்போ வர வர திங்கிறதே இல்லை நீ.
அது இடையில தச்சு விட்டங்காட்டி அது சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது.
பிடிக்க மாட்டேங்குதா?
அது நினைச்சாலே ஒரு இதா.
பையனுக்காக சாப்பிட்றேன்னு சொன்னா அப்புறம் பிடிக்க மாட்டேங்குதுங்கிற.
பையனுக்காக சாப்பிட்றேன்.
ஆ.
இடையில தச்சு விட்டங்காட்டி அது ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ, மாரியா இருக்குன்னா இப்போ பையனுக்கு எப்படி சத்தான பால் கிடைக்கும்? பைத்தியக்காரி.
சாப்பிட்டுக்கிறேன்.
செந்தா வாங்கி மீன் சாப்பிடு.
ம்.
அப்புறம் நைட்டுக்கு மட்டன் எட்டு வந்தேன்.
மட்டன் வாங்கிட்டு வந்தீங்க, அப்புறம் எதுக்கு மாமா மீன்?
அண்டையும் சாப்பிடு, பால் நல்லா ஊறும்ல. ஆ, கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா எப்படி நம்மளுக்கு பண்ணியிருந்தாங்க பார்த்தியா?
ஆமா ஆமா, அவங்க எல்லாமே.
அந்த கமெண்ட்ஸ் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
சொல்ல வார்த்தையே இல்லை. கண்டிப்பா.
எல்லாத்தையும் தூரம் தூக்கி போட்டு நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்.
சரி.
சரியா? சாப்பிடு.
ம்.
குட்டி தங்கத்துக்காக சாப்பிடு.
சரி.
சரியாம்மா?
சரி.
செஞ்சு தரேன் உனக்கு.
ம், சரி.